தங்களுடைய இரண்டாவது விழாவினை
திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
சின்னதா ஒரு குட்டியா ஒரு பூ வச்சிருக்கோம். இந்த லைட் இந்த இதெல்லாம் கண்ணாடி எல்லாம் வச்சிருக்காங்க. அழகா இருக்கு.
உடைக்க முடியாது. Customers very very important for us. So நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அலோகேட் பண்ணி 11 to 11 12 hours run ஆகும் ரெஸ்டாரண்ட். எந்த நாளும் ரன் ஆகும்.
இதுக்குள்ள 3 பீஸு கிட்ட இருக்குதுங்க. நாங்க முதல்ல இந்த எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிடுவோம். ஆவி பறக்குது அப்படியே. கரண்டி வேண்டாம்.
திறப்பு விழா நிகழ்வுக்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அதிதிகளாகிய உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு வருக வருக என மேயர் தாயவாசியன் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தங்களுடைய இரண்டாவது விழாவினை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்திருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உறவினர்கள், விருந்தினர்கள் அனைவரும்.
திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திறப்பு விழா இன்றைய நன்னாளில் மோஜோ உணவகத்திற்கு இப்பொழுது நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். எனவே அதை தொடர்ந்து இப்பொழுது ரிபான் பட்டி மோஜோ உணவகமும் இப்பொழுது கோலாகலமான முறையில் இப்பொழுது திறந்து அனைவரும் சேர்ந்து இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். பிரகலாதன் அவர்களையும் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். முகாமையாளர் ரஜீவன் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய எக்கச்சக்கமான கடைகள் எல்லாமே வந்திருக்குது. நிறைய பிரியாணி கடை வந்திருக்குது, நிறைய வேற வேற நாடுகள்ல சாப்பாடு ஃபுட் அப்படி எல்லாமே நிறைய வந்திருக்குது. அது முக்கியமானது என்னன்னா, இப்ப நாங்க முதல் நினைச்சோம் என்னன்னா, இங்க வரக்கூடிய கடைகளால உள்ளூர்ல இருக்கக்கூடிய கடைகள் நிறைய பாதிப்பாகும் அப்படின்னு. ஆனா உண்மையா அதுக்கான காரணங்கள் என்னன்னா, இப்ப வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் இங்க வரும்போது சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய கடைகள் இங்க வரணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய ஆசையா இருக்குது. அதே மாதிரி இங்க ஒரு கடை ஒண்ணு புதுசா வந்திருக்குது, மொஜுன்னு சொல்லக்கூடிய ஒரு கடை. கடையில அது ஒரு ரெஸ்டாரண்ட். இது ஏற்கனவே வவுனியால இருக்குது அப்படின்னு சொல்லணும். அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ஒரு கிளையா தான் இங்க திரும்ப ஓபன் பண்ணிருக்கணும். இது எங்க இருக்குதுன்னா A9 ரோட்ல பெட்ரோல் செட் இருக்கும், அதுக்கு பக்கத்துலயே தான் இது இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு நாங்க லொகேஷன் எல்லாமே காட்டுறோம். இங்க என்னென்ன சாப்பாடுகள் இருக்குண்டா, எங்களுடைய இலங்கை சாப்பாடு, இந்தியா சாப்பாடு, சைனீஸ் சாப்பாடு, அப்படி 3 வகையான சாப்பாடுகள் எல்லாமே இங்க இருக்குதுன்னு சொல்லிருக்கணும். பாப்போம் எப்படி இருக்கான்னு. என்ன இன்றைக்கு தான் திறப்பு விழா இருக்குது, உள்ள எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு முதல் சுத்தி காட்டுறேன். இப்ப எல்லாருமே முதல் யோசிக்கிறது என்னன்னா, ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அங்க அவங்களுக்கு அந்த ரெஸ்ட் ரூம் எல்லாமே எப்படி இருக்குது, அவங்க போகக்கூடிய வாஷ்ரூம் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு யோசிக்கணும். அது எல்லாமே எப்படி இருக்குன்னு நாங்கள் காட்டுறேன். அதோட இந்த அமைப்புகள் எல்லாமே எப்படி இருக்குன்றது முழுவதும் பார்க்கணும். ஓகே, இதுல தனியாவே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இந்த ரூம் என்னத்துக்குன்னா, இப்ப சில பேர் நிறைய பேர் இருக்கிற இடத்துல இருந்து சாப்பிட மாட்டோம். அப்ப அவங்களுக்கு பிரைவேட்டான ஒரு இடம் தேவைன்றதுக்காக இங்க இருக்கிற ஒரு ஃபேமிலியா வந்து இல்ல ஃப்ரெண்ட்ஸா வந்து இருக்கணும் அப்படின்னா தனியா ஒரு இதா இருக்குங்க. பாருங்க, இது கீழே பாருங்க, மேலே இருக்க பாருங்க அப்படி இருக்குங்க. லைட் எல்லாம் போட்டு ஃபுல் இந்த இடம் முழுவதுமே ஏசி தான் இருக்குது ஃபுல்லா. இதுதான் நாங்க இருக்கக்கூடிய இந்த கை கழுவுற இடம். இங்க பாருங்க, நான் தான் முதல்ல தான் கை கழுவுறேன். இந்த தின்னு போகுது கடவுளே. வந்துட்டீங்க. சாப்பிடவே இல்லை, ஆனா கை கழுவுறோம். கை கழுவக்கூடிய ஒரு இடம் இருக்குது இதுல. இங்க பாருங்க, இதுல இன்னுமே இந்த வேலைகள் எல்லாமே முழுமையடையலை. என்னடா 2 நாள்ல சரியாயிரும்னு சொன்னா அதுக்கான ஒரு இடம். இப்ப இதுல இருந்து பாருங்க, சின்னதா ஒரு குட்டியா ஒரு பூவா வச்சிருக்கோம். இந்த லைட் இந்த இதெல்லாம் கண்ணாடி எல்லாம் வச்சிருக்காங்க, அழகா இருக்கு. இந்த அறையை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குது. ஒரு நல்ல ஒரு குட்டி ஒரு மியூசிக் கொண்டு போகுது. இது அந்த ரோயல் மாதிரி இருக்குது. அப்படியான ஒரு இடத்துல இருந்து சாப்பிடக்கூடிய அந்த அந்த ஃபீல் வரணும்ன்றதுக்காகத்தான் இந்த கதிரையெல்லாம் வச்சிருக்காங்க. உங்களோட இங்க பாருங்க, இந்த ரூமுக்குள்ள மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது. நல்லா ஏசி படம் அப்படி இருக்கு. எல்லாரும் நித்திர பண்றாங்க உங்களோட சாப்பாடு வேற. இங்க பாருங்க, இதுல ஒரு டேபிள், இங்க அந்த சின்னதா இங்க ஒரு பெரிய ஃபேமிலி ஒன்று வந்து இங்க தங்கி அந்த வடிவா சாப்பிட்டுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, இதுவும் அதே மாதிரி தனிய ஒரு கை கழுவக்கூடிய ஒரு இடம் மட்டும் வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் இப்படித்தான் வரும் அங்க. பாத்தீங்களா? இந்த அழகா இருக்கு, குட்டியா வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. பெரிய ஒரு இடமா, இடைஞ்சல் இல்லாம தனியா வந்து ரிலாக்ஸா வந்து சாப்பிட்டுட்டு போகக்கூடிய மாதிரி தான் எல்லாமே செய்யுது. நல்லா இருக்கு. இந்த மேல முக்கியமா மேல பாருங்க, இங்க இது அந்த இது இருக்குதெல்லாம் என்ன சிப்போட்டு இருக்குதெல்லாம், அந்த சிப்போட்டு அந்த பிச்சு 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 இதுல ஒட்டி வச்சிருக்காங்க. இங்க இந்த குட்டி குட்டி லைட் இருக்குது இதுக்குள்ள, அழகா இருக்கு. நல்லா சாப்பிடலாம். இந்த ரெஸ்டாரண்ட்ல மிக முக்கியமானது என்னன்னா, இப்ப ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம்னா 2 அறைக்கு ஒரு வாஷ்ரூம் இருக்கும், அப்படி இப்படிதான் இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை. இப்ப நாங்க கை கழுவ போறோமா எதுனாலும் இடைஞ்சல் இல்லாம இருக்கணும்ன்றதுக்காக ஒவ்வொரு ஒரு அறைக்குமே தனித்தனி கை கழுவக்கூடிய இடங்கள் வச்சிருக்கணும். நீங்க பாருங்க, இந்த இடம் பச்சை கலர்ல தான் எல்லாமே போட்டிருக்கணும். நீங்க பாருங்க, நல்லா இருக்கு. இந்த சிவர்கள் கூட இந்த அதே மாதிரி தான் துணியில போட்டு நல்லா இருக்குங்க. இந்த மேல பாருங்க, இதுக்கு அப்படி ஒன்றும் போடல, இந்த லைட்னிங் எல்லாம் போட்டுருக்கணும், நல்லா இருக்கு.
அந்த அமைதியா இருந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க இங்க வரலாம். இங்க பாருங்க, இவ்வளோ அமைதியா இருக்குது இந்த இடம். இங்க பாருங்க, இது கை கழுவக்கூடிய இடத்தை பாருங்க. எல்லாமே ஒரே மாதிரி டிசைன் பண்ணாம கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க. பாருங்க, இன்னைக்கு ஓப்பனிங் தானே, அப்ப எல்லாருமே இருந்து சாப்பிடணும். நீங்க வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்க இங்க மொஜோ ரெஸ்டாரண்ட்ல என்னவா இருக்கிறீங்க?
நான் வந்து இந்த மோஜு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து HR and consultation of the restaurant ஆப்ரேஷன்ஸாக இருக்கேன்.
ஓகே. இப்ப இந்த ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே வவுனியால இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம், எங்களோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் வந்து வவுனியாவில் இருக்குது.
நான்
அது வந்து 2018 எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க.
இவ்வளவு காலமா இயங்கிட்டு வருது.
இவ்வளோ இப்போ 7 இயர்ஸுக்கு அப்புறம் நாங்கள் செகண்ட் பிரான்ச் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்கோம் ஜஃப்னாக்கு. பட் இது வந்து ஹியூஜ் ரெஸ்டாரண்ட் ஜஃப்னா. இங்கே வந்து நாங்கள் 200 சீட்டிங் வச்சுருக்கோம். ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு இன்டீரியர் டிசைனிங் படி கலர்.
இப்ப இங்க என்னென்ன நாள்ல திறந்திருக்கும்னா, என்ன நேரங்கள்ல?
எங்களுக்கு எந்த ஒரு நாளும் க்ளோசிங் இல்லை. பட் 7 டேஸ் நாங்கள் open, 11 to 11 operation நடக்கும் இங்கே.
இங்க மதிய சாப்பாடுகள் அப்படித்தானே சொல்றீங்களா? எப்படியான சாப்பாடுகள்?
ஆமாம், மதியம் சாப்பாடு இருக்குது, டின்னர் இருக்குது. அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் நாங்கள் சில ரெஸ்டாரண்ட் வந்து நாங்கள் மிடில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. பட் நாங்கள் க்ளோஸ் பண்ண மாட்டோம். எங்களோட பெஸ்ட் ஆன் பிஸ்னஸ் ரிக்குவயர்மெண்ட் படி அந்த ஸ்டாஃப்களை கொஞ்சம் பிரேக் பண்ணி அதுக்கு ஒரு கஸ்டமரை நாங்கள் வந்து உடைக்க முடியாது. Customers very very important for us. So நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அலோகேட் பண்ணி 11 to 11 12 hours run ஆகும் ரெஸ்டாரண்ட். எந்த நாளும் ரன் ஆகும்.
ஓகே. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா குறைவான விலையில தரமான உணவு கொடுப்பாங்க. மற்ற ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த ஒப்பிடும்போது இங்க என்ன எவ்வளவு விலைகள்ல இருக்குது இங்க?
இப்போ மற்ற ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஜஃப்னா பொறுத்தளவில் நிறைய ஃப்ரான்ச்சைஸ் இருக்குது. அப்போ அவங்களோட ரேட் வந்து ஹை ஸ்டாண்டர்டாக இருக்கும். பட் அவங்களோட ஒப்பீடு எப்படி 200, 300, 400க்குள்ளே எங்களுக்கு வந்து வேரியன்ஸ் காட்டும். அவங்களோட ப்ரைஸை விட எங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்.
ஓகே. அப்ப ஆனா அது செய்யறதால உங்களுக்கு லாபம் கிடைக்கும்
ஓ, நாங்கள் அதிகமாக லாபம் வைக்கல. முதல்ல எங்களுக்கு கஸ்டமர்ஸ் வேணும்.
வேணும்
ஓகே, ஒரு 10 ரூபா லாபம் பண்ணாலும் எங்களுக்கு ஒரு 10,000 கஸ்டமர் வந்தால் அது பெரிய ஹியூஜ் அமௌண்ட். இப்போ 300 லாபம் வச்சு எங்களுக்கு ஒரு 100 ருபி 100 கஸ்டமர்ஸ் தான் வந்தாங்கன்னா அதில் எங்களுக்கு ப்ராஃபிட்டே இருக்காது.
கட்டாயம் உண்மைதான்.
எங்களுக்கு டார்கெட் வந்து கஸ்டமர் ரீச் அவுட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஓகே. இங்க சாப்பாடு மட்டும்தானா இல்ல கூல் ட்ரிங்க்ஸ் வகைகள்?
எங்கள்கிட்ட ஃபுட்ஸ் இருக்குது. Biryani, tandoori items, kebabs, parotta items, gravy items, non veg, Chinese items and fresh juice, milk shakes, desserts, அவ்வளோ.
எக்கச்சக்கம் இருக்கு,
Soft drink, carbonated beverage, Coca Cola, Pepsi, normal water bottles அவ்வளோ டோட்டலாக எங்கள்கிட்ட 250 மெனூஸ் ஐட்டம்ஸ் இருக்குது.
எல்லாமே இருக்குது. இன்னும் மெனு கார்டு அடிக்கலைன்னு நினைக்கிறேன்.
எஸ், நாங்கள் ஆல்ரெடி பிரிண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஓகே, கஸ்டமருக்கு போய் கொடுத்துட்ருக்கோம்.
வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா நான் வந்ததுல இருந்து இன்னும் பார்க்கல, அதனால நான் இன்னும் செய்யலையா நினைச்சேன். இப்ப முக்கியமானது என்னன்னா, இங்க எல்லா ரெஸ்டாரண்ட்லயுமே ஒரு செஃப் ஒரு ஆள் இருப்பார்.
ஆமாம், இங்கே ஒரு மெயின் செஃப் நாங்கள் வச்சுருக்கிறோம்.
இங்க செஃப் எப்படி
அவருக்குள்ள சப்போர்ட்டிங் செஃப்ஸ் 6 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் ஸ்டாஃப் 6 பேர் இருக்காங்க ஜி.
இருக்காங்க?
ஓ
ஓகே. அப்ப இங்க ஏற்கனவே வந்து புக் பண்ணி போட்டு தான் சாப்பிட வரோமா, இல்ல இங்க வந்துட்டு?
இல்லை, டிரெக்டாக வரலாம். பட் நாங்கள் இந்த இப்போ பீக் சீசன், இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணபடி ஓவர் the ஃபோனை ரிசர்வேஷன் எடுக்க மாட்டோம். இப்போ ஓவர் the ஃபோனை ரிசர்வேஷன் நாங்கள் எடுத்தோம்னா இப்போ சீட்டிங் எல்லாம் ஃபுல் ஆகிட்டுனா கஸ்டமர் வெளியில் வெயிட் பண்ணுவாங்க. இப்போ வெளியில் வெயிட் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கு தெரியாது நாங்கள் ஓவர் the ஃபோனை ரிசர்வ் பண்ணண்டு. இப்போ நானாக இருந்தாலும் இப்போ எனக்கு முன்னால் நீங்கள் ஓவர் the ஃபோனில் ரிசர்வ் பண்ணாக்களை முன்னுக்கு விட்டீங்கன்னா நான் சண்டை பிடிப்பேன் வந்து, ஏன்னா நான் வந்து நிற்கிறேன், உங்களுக்கு கண் தெரியலையோ அவங்களே வர்றீங்கன்னு.
கட்டாயம்.
அதனால நாங்கள் ஓவர் the ஃபோனை ரிசர்வேஷன் எடுக்க மாட்டோம். வந்தால் இங்கே வந்து டேபிள் ஃபுல் ஆயின அப்புறம் நாங்கள் டேபிள் வந்து எங்களோட ஹோஸ்டஸ் இருப்பாங்க welcome பண்ணுறதுக்கு. அவங்க க்ரீட்ஸ் பண்ணி welcome பண்ணி அவங்களோட நேமும் எத்தனை பெர்சன்னு பார்த்துட்டு டேபிளுக்கு இங்கே வந்து ஒன்று லீவ் ஆகக்குள்ள டக்குன்னு அதை க்ளீன் பண்ணி செட்டப் பண்ணி நாங்கள் அவங்களால அலோகேட் பண்ணி கொடுத்துருவோம்.
கட்டாயம், நல்ல விஷயம். இப்ப நீங்க புதுசா திறந்ததால இங்க ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கா இங்க யாழ்ப்பாண மக்களுக்கு? அப்படி
இந்த நியூ ஓப்பனில் நாங்கள் டிஸ்கவுண்ட் எதுவும் ஆஃபர் பண்ணலை. பட் எங்களோட ரேட்ஸ் வந்து வெரி வெரி லோ ரேட் அப்படியா. பட் இந்த ஃபியூச்சரில் நாங்கள் இப்படி நார்மலாக இந்த Mother's Day, Children's Day, Women's Day, National Day அந்த டேஸுக்கு நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ஓ
கட்டாயம் கட்டாயம். என்ன இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே உங்களை இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்களா எப்படி உங்களை வரவேற்றவங்க உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டை.
ம் ஆமாம்.
அது இப்ப மட்டும் இல்லை, ஏன்னா நிறைய பேர் குறை சொல்றது என்னன்னா, ஒரு புதுசா ஒரு ரெஸ்டாரண்ட் வந்தா அது காலம் முழுக்க அப்படியே இருக்குமான்றது இல்லை. இப்ப ஒரு தடவை நல்லா இருக்கு, பிறகு பார்த்து நல்லா இல்லையன்ற ஒரு குறை சொல்லிவிடும்.
ம் ம் ம்
ஆனா உங்க என்ன தொடர்ந்துமே ஒரே மாதிரி இருக்கணும், உங்களுடைய சேவை மக்களுக்கு தேவைன்றது எங்களுக்கு இருக்குது.
ஆமாம். எங்கள்கிட்ட ஸ்டாண்டர்ட் ரெசிபி இருக்குது. ஸ்டாண்டர்ட் ரெசிபி எக்காரணம் கொண்டு மாற்ற இல்லாத மேனேஜ்மெண்ட் அப்ரூவல் இல்லாமல் செஃப் இருக்கிறார். பட் செஃப்க்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம் நாங்கள் தான், இதுதான் மெனுஸ், இதுதான் ரெசிபி, இதன்படி தான் நீங்கள் போகணும்னா அவங்க அதன்படி போய் ஆகணும். அப்போ எந்த ஒரு மாற்றமும் ஃபுட்டில் வராது, கம்ப்ளைண்ட் வராதுன்னு நான் நம்புகிறேன்.
கட்டாயம் கட்டாயம். கட்டாயம், அதான் மக்களுக்கு தேவை. நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
நன்றி, thank you so much.
வணக்கம். இன்றைய தினம் மோஜு ரெஸ்டாரண்ட்டை யாழ் மாநகரத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் கடந்த 7 வருடங்களாக வவுனியா மண்ணில் எமது ரெஸ்டாரண்ட் சேவையை வழங்கி வந்திருந்தோம். அதன் அடுத்த கட்டமாக எங்களுடைய மோஜு வெங்கட் ஹோல் ஆரம்பிக்கப்பட்டு அது வெற்றிகரமாக ரன் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில் நாங்கள் இன்றைக்கு யாழ் நகரில் இந்த மோஜு ரெஸ்டாரண்ட்டை திறந்திருக்கிறோம். அதை பற்றி சொல்.
தரமான உணவை வழங்குவதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். மக்களுக்காக தான் இந்த பிரான்ச் இங்கே நாங்கள் திறந்து நாங்கள் இன்னும் நீங்கள் எங்களுக்கு வரணும். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
நான் எங்க போனாலுமே கிடைக்கும் முதல்ல பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்றத ஆசை. இங்கேயுமே சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நீங்க பாருங்க, இதுக்குள்ள 3 பீஸு கிட்டே இருக்குதுங்க. நாங்கள் முதல்ல இந்த எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிடுவோம். ஆவி பறக்குது அப்படியே. கரண்டி வேண்டாம். இது ஏதோ கத்தரிக்காய் ஏதோன்னு சொல்லி தொக்கா என்னவோ. இது பச்சை கலர்ல எனக்கு என்னவோ இந்த புதினா மாதிரி ஏதோ மணக்குது என்னவோ தெரியும். எங்களுக்கு அதுவா முக்கியம். சாப்பிடுவோம். நான் கை முதலே கழுவிட்டேன், கேட்கறது இல்லை, கை கழுவினதா இருக்கு. இது பாருங்க, இந்த பெரிய பெரிய பிரியாணிக்கு எப்படியுமே நீள நீள அரிசி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இதுக்கும் இருக்கு. இவ்வளோ ஒரு பெரிய ஒரு முட்டை வச்சிருக்காங்க. வேற சிக்கன் பீஸ்கள் வச்சிருக்கணும். வேற அதுக்கு இந்த கத்திரிக்காய் கறியும் இந்த இதுல இந்த தோண்டு அதுவும் வச்சிருக்காங்க. சாப்பிடுவா. இது நாங்க வழமையா சாப்பிட்ற கத்திரிக்காய் கறி மாதிரி இருக்கு. இது தூதுவளை சம்பல் மாதிரி இருக்கு எனக்கு. நம்ம இந்த புதினா மணம் வருது. நல்லா இருக்கு சாப்பாடு. இப்ப நீங்க ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது. இப்ப சில பேருக்கு எல்லாமே பிடிக்க மாட்டேன். ஏன்னா உரைப்பா இருக்கிற சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு உரைப்பு தான் பிடிக்கும். இது அளவா இருக்குது, அவ்வளவு உரைக்கவும் இல்லை, எதுவும் இல்லை. எனக்கு என்னன்னா கொஞ்சம் புளிப்பு தன்மையா இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. மற்றபடி நல்லா இருக்குது, கொஞ்சம் புளிப்பு தன்மையா இருக்குது, பரவாயில்ல. இப்ப நீங்க ஒருக்கா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்க எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு மற்ற ஆட்களுக்கு நீங்க சொல்லுங்க, வந்து சாப்பிடுறதா இல்ல கொஞ்சம் சுமாரா இருக்கா அப்படின்றது. எனக்கு பரவாயில்ல, கொஞ்சம் புளிக்குது, அவ்வளவுதான். சரி, இன்றைக்கு காணொலியின் நிறைவு பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா மொஜு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து வவுனியால இயங்கிக் கொண்டிருந்தது. தற்போது யாழ்ப்பாணத்துல தன்னுடைய ஒரு புதிய கிளை ஒன்று வந்திருக்குது. இந்த மொஜு ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்றைய தினமே இவ்வளவு மக்கள் வந்திருக்கணும்.
உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகாக எல்லாமே டிசைன் பண்ணி உண்மையா நல்லா பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. சாப்பாடு பாத்தீங்கன்னா எனக்கு ஓகே இருக்குது. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும். இப்ப நீங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து சாப்பிடுங்க, எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைக்கு இப்படி ஒரு விஷயம் இங்க நடக்குது அப்படின்றத காணொலி பதிவு செய்ய பண்றதுக்காக தான் நீங்க வந்திருக்கிறீங்க ஒழிய எந்த ஒரு அட்வோ அட்வர்டைஸ்மெண்டோ எதுவுமே இல்லை. கட்டாயம் இந்த காணொலியை நீங்க பார்த்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய சாப்பாடு பிரியர்கள் இருப்பினும் அவங்களுக்காகத்தான். சரி, மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.